சிம்ம ராசிக்காரர்களை சூழ்ச்சிகள்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. எத்தனை போட்டிகள் எதிர்ப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து முன்னேறுவீங்க. முன்னாடியெல்லாம் போனால் போகுது இருந்துட்டு போட்டோம் அப்படின்லாம் நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து விட்டு பிடிச்சு கொண்டு போனீங்க. இனிமேல் கராராக பேசுவீங்க. யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தைரியமும் உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி செலவுகள் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லாமே அத்தியாவசியமான செலவுகளாக இருக்குங்க. ஒரு பக்கம் நகை நட்டு சொத்துன்னு வாங்கினாலும் இன்னொரு பக்கம் ஒரு சிலதெல்லாம் விற்க வேண்டியதாக இருக்குதேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பீங்க. பூர்வீக சொத்து உங்கள் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை கொடுத்துட்டு அதுக்கு அடையாளமாக இன்னொரு சொத்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். மே மாதம் பதினான்காம் தேதி முதல் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக வந்து உட்கார போகிறாரு. அப்படி இருக்கிறதுனால திடீர் பணவரவு, செல்வாக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம் இருக்குது. அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருக்கிறவங்களும் அறிமுகமாகுவாங்க. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய அவமானங்களை சந்திச்சிங்க. அதெல்லாம் இனிமே மாறும். உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். புது வேலை அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மகனுக்கு நல்ல மணமகள் அமைஞ்சு திருமணமும் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு மேலே மேலே உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குவதற்கு நீங்கள் மறவாமல் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை சேவிக்கிறது நல்லதுங்க. சனிக்கிழமைகளில் சேவிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வேர்க்கடலை தானமாக கொடுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு அருமையாக இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களே, இனிமே நீங்கள் தைரியமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. பணம் வருது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியல, சேமிக்க முடியல, செலவாயிண்டே இருக்குது, சரியாக திட்டமிட முடியாமல் திணறிட்டு இருந்தீங்க. அந்த நிலைமை இனிமேல் எல்லாமே மாறுங்க. எதையுமே திட்டமிட்டு இனிமேல் நீங்கள் செய்ய பார்ப்பீங்க. இது வரைக்குமே நோய் நொடி உபாதைகள்னு இருந்தீங்க. ஏதாவது உடம்பை போட்டு பாடாப்படுத்திட்டு இருந்ததுங்க. நல்லா தான் இருக்கிற மாதிரி இருந்தது, திடீர்னு கால் வலிக்குது, கழுத்து வலிக்குது, இளமையாக தான் இருக்கிறோம், ஆனால் வயதான மாதிரி எண்ணங்கள் வருது. அந்த மாதிரி நிலைமை எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு மாறப்போகுது. அழகாகவும் இளமையாகவும் இனிமேல் நீங்கள் இருப்பீங்க. சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. சுருன்னு ஒரு கோபம் வரும் இல்லைங்களா, அந்த முன் கோபம் எல்லாமே இனிமேல் விலகும். எல்லார்கிட்டையுமே இனிமேல் நீங்கள் சிரித்து பேச போகிறீங்க. தமிழ் புத்தாண்டுலேருந்தே அவர் மாறிட்டாருங்க. முன்ன மாதிரிலாம் சிடு சிடுன்னு இல்லை, இப்போல்லாம் கொஞ்சம் சிரித்து பேசுகிறாரு, குடும்பத்தோடு கொஞ்சம் ஈடுபாடோடு இருக்கிறாரு. முன்னைக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சுற்றி முற்றி இருக்கிறவங்களும் உங்களை சொல்ல போகிறாங்க. உத்தியோகத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அதிகாரிகளை பகச்சிக்காதீங்க. உத்தியோகத்தில் யாரையும் திருத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் உண்டாக்கும். அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. மேலும் மேலும் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமையறத்துக்கு மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனை நீங்கள் புதன்கிழமைகளில் சென்று வணங்குவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உளுத்தம்பருப்பு தானமாக கொடுங்க. இந்த வருஷம் அருமையாக இருக்கும்.